Hi, hello, welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மத்திய உணவு கழகத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, ஓகேங்களா? மத்திய அரசு ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 4000த்துக்கும் மேற்பட்ட காலிப்பணிகளை கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்ட்டு, ஸோ எல்லா விவரத்தையும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வருவோம். ஸோ வீடியோ வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ diploma படித்தவங்களுக்கு வந்து எனி டிகிரியாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, பிடெக், பிகாம் எந்த டிகிரி முடிச்சினாலும் இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்கள் கையில் ஒரு டிகிரி இருந்தாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஜோன் வைஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 4000த்துக்கு மேற்பட்ட காலிப்படங்கள் ஜோன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சவுத்து ஜோன். ஸோ சவுத் ஜோனை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எவ்வளோ காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்கன்னா 540 காலிப்படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க சவுத் ஜோனை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ பல விவரங்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சவுத் ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க, so JE, so junior engineering post வந்து கொடுத்துருக்காங்க. So JE civil engineering, JE electrical and mechanical engineering, அடுத்து steno grade 2 and assistant grade 2 Hindi and typist Hindi, assistant grade 3 general, அடுத்து பார்த்தீங்கன்னா assistant grade accountant, assistant grade 3 technical and assistant grade 3 depot department போன்ற ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இத்தனை விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து 540 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஜேஇ சிவில் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ 11,000லேருந்து 29,000 வரையும் சேலரி கொடுக்குறாங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 26 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 28 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜேஇ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மொத்தம் வந்து 11,000லேருந்து 29,000 இதுக்கு வந்து அதே சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து அதிகபட்சம் வயது வரம்பு 28 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த காலிப்பணிகள் 15 காலிப்பணிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டெனோ கிரேட் 2வை பொறுத்த வரைக்கும் 9,000லேருந்து 25,000 வரைக்கும் பெர் மந்த்து சம்பளம், அதிகபட்ச வயது வரம்பு 25. அண்டு டோட்டல் காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 7 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேட் 2 ஹிந்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா 9,000லேருந்து அதிகபட்சம் 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அண்ட் இதுக்கு வந்து அதிகபட்சம் வயது வரம்பு 28. டோட்டலாக எவ்வளோ காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்கன்னா 15 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அது டைப்பிஸ்ட் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் 9,000ல 22,000 வரையும் சம்பளம், 25 வயசு வரையும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் இதுக்கான மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ 3 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து assistant grade 2, assistant grade 3 general அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9,000ல அதிகபட்சம் 22,000 வரையும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தோம்னா ஸோ 159 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அசிஸ்டன்ட் கிரேட் ஜென்ரல், ஏன்னா வந்து இந்த அசிஸ்டன்ட் கிரேட் 3 ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி முடித்தவங்கக்கான ஒரு வேலைவாய்ப்பு. அந்த போஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து அதிக காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் கிரேட் 3 ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் 159 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேட் 3ல் அக்கௌண்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 27 வயசுக்குள்ள வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து 48 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேட் 3ல வந்து டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் 27 வயசுக்குள்ள வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து 0 காலி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சாரி, 0ல். ஸோ 54 காலி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் கிரேட் 3 டிப்போட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 27 வயது வரம்பு. அண்டு டோட்டலாக வந்து 213 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் கிரேட் 3 டிப்போட் மட்டும். அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 3 ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சவுத் சோனை பொறுத்த வரைக்கும் காலி பணிகள் விவரங்கள் இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லா ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் டீட்டெயிலாக கிட்டத்தட்ட ஒரு 48 பேஜ் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக ஆறாம் முறை படிச்சுட்டு பார்த்துட்டு இதுக்கு வந்து நீங்கள் பொறுமையாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் நம்ம பார்த்துட்டு மித்த விவரங்களை அடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜேஇ சிவில் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கோடெல்லாம் கொடுத்துருங்க. அதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு அந்தந்த போஸ்ட் கோடுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது என்ன போஸ்ட் கோடோ அதை வந்து கொடுத்துருங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஏபிசி அதெல்லாம். அண்டு ஜேஇ சிவில் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ diploma அல்லது டிகிரி. ஸோ டிகிரி இன் சிவில் இன்ஜினியரிங்கில் நீங்கள் டிகிரி படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா diploma படிச்சிருக்கணும். So diploma in civil engineering படிச்சிருந்தால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ டிகிரி முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் diploma முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. So diploma in civil engineering with 1 year experience வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதே தான், டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா diploma முடிச்சிருக்கணும். ஸோ முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல், ஸோ ரெண்டு போஸ்ட் அது வந்து. ஸோ அடுத்து வந்து ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2, அதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா so graduate, so O level qualification உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ கிராஜுவேட்டில் வந்து ஓ லெவல் குவாலிஃபிகேஷன் அண்ட் அது இல்லாமல் டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிகிரி இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அப்படி இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி அது இல்லாமல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் இந்த ஸ்டெனோ கிரேட் 2 பொறுத்த வரைக்கும். அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 2 ஹிந்தி போஸ்ட், அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து கம்பல்சரி நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ஹிந்தி படிச்சிருக்கணும். ஸோ ப்ரொஃபஷனலி இங்கிலீஷும் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். அது இல்லாமல் 1 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ட்ரான்ஸ்லேஷனில் ஹிந்தி டு ஹிந்தி அதாவது இங்கிலீஷ் டு ஹிந்தியில் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த ஹிந்தி போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அசிஸ்டன்ட் கிரேட் 2. அடுத்து டைப்பிஸ்ட் ஹிந்தி, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டாக அதுக்கு ஈக்குவலண்ட். ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், அது ஹிந்தி வந்து உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 3 ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் ஸோ எனி டிகிரி, ஸோ இதுக்கு தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 158 காலி பணிகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அசிஸ்டன்ட் கிரேட் 3 ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் ஸோ எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும், இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 3 அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ காமர்ஸ் வந்து படித்தவங்க மட்டும் அதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? அதெல்லாம் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கிரேட் 3 டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் ஸோ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் வந்து நீங்கள் படித்தா விண்ணப்பிக்கலாம். ஸோ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இது. ஸோ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கலாம். அப்படின்னு அக்ரிகல்ச்சர் படிக்கல அப்படின்னா பிஎஸ்சி பிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னா botany, zoology, biotechnology, biochemistry, microbiology, food சயின்ஸில் வந்து நீங்கள் வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். So degree in botany, zoology, biotechnology, biochemistry, microbiology, food சயின்ஸில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைனா பிஇ பிடெக் பண்ணியிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதை வந்து food science and technology இல்லை அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், பயோடெக்னாலஜியில் நீங்கள் வந்து பிஇ பிடெக் முடிச்சிருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 3 டெப்போட், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெப்போட் பொறுத்த வரைக்கும் ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா degree, any degree in, so இதுக்கு வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். So proficiency use of computers, உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணால் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த போஸ்ட் கோடெலாம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ எனி டிகிரி போஸ்ட் இருக்குது, அதுக்கு மட்டும் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ எந்த ரீஜியனுக்கு, எந்த ரீஜனுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அந்த ரீஜன் வந்து கரெக்டாக கொடுத்துங்க. சவுத்துனா சவுத்து, நார்த்துனா நார்த்து, அது வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயிலாம் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் செமஸ்டர் வந்து படிக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஸோ தேர்ட் இயர் வந்து லாஸ்ட் செம் வந்து படிக்கிறேன், அப்ளை பண்ணலாமா அப்படின்னா கட்டாயம் வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஸோ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய qualification and experience, age limit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1/1/2019 அந்த தேதிப்படி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ ஓகேங்களா? கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான். இப்போ வந்து சிக்ஸ்த்து செமஸ்டர் வந்து இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கும். அதனால் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதிகபட்சம் வயது வரம்புலாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், அடுத்தது ஓபிசிக்கு 3 இயர்ஸ் வந்து கொடுத்தாங்க. அண்ட் 10 இயர்ஸ் ஃபார் பிடபிள்யூ கேண்டிடேட்டுமே அதிகபட்சம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாலும் ஆல்ரெடி அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதிகபட்சம் வயது வரம்பு கிடையாது. ஸோ ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வச்சுருக்காங்க. ஸோ ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான எக்ஸாமினேஷன் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ஸ்கில் டெஸ்ட்டு, அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து கட்டாயம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ இந்த 4 மெத்தட் கடந்து தான் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து காமனான எக்ஸாமினேஷன். ஸோ இதில் வந்து என்னென்ன சப்ஜெக்ட்டில் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. டோட்டலாக வந்து 100 மார்க்ஸ் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ நம்பர் ஆஃப் கொஷின் ஒரு மார்க்குக்கு ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க். ஸோ 100 மார்க்ஸ் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. 60 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த வந்து ஃபேஸ் 1 எக்ஸாமினேஷன் பொறுத்து எல்லாருக்கும் காமனான எக்ஸாம். ஸோ ஃபேஸ் 1 நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸ் 2 எக்ஸாமினேஷன் இருக்குது. ஸோ ஃபேஸ் 2 எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட் வாரியாக எக்ஸாமினேஷன் வந்து டிஃப்ரெண்ட் வேரி ஆகுது. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து எனி டிகிரி போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் 2ல் ஒரு எக்ஸாம் தான் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுவே வந்து வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து 2 எக்ஸாம் இருக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட்டு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 2 எக்ஸாம் இருக்கும். இல்லை வந்து வேறு ஏதாவது நான் இன்னொரு போஸ்ட்டுக்கு ஏதாவது விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம் இருக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற அதாவது வந்து சூஸ் பண்ணுற போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்டை பொறுத்து ஃபேஸ் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து மாறும். இப்போ வந்து நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 2ல் வந்து ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் உங்களுக்கு நடக்கும். இல்லை வந்து வேறு போஸ்ட்டுக்கு நான் அப்ளை பண்ணுறேன்னா உங்களுக்கு வந்து மூணு எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபேஸ் 2வில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் பேப்பர் எக்ஸாமில் ஏதாவதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப் போஸ்ட் கோடில் பார்த்துக்கோங்க. எஃப் ஐ இ சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ எஃப் ஐ அது ரெண்டும் any degree முடித்தவங்க பேப்பர் 1 ஒரு பேப்பர் மட்டும்தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பேப்பர் 3 மட்டும் இக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பேப்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ், பேப்பர் 1 பேப்பர் 3 அண்ட் 5 பொறுத்த வரைக்கும் 120 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மாதிரி 120 மார்க்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அண்டு பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, 120 மார்க்ஸ் வந்து கேட்குறாங்க. பேப்பர் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 120 மார்க்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ 60 கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து கேட்குறாங்க. ஸோ அது இல்லாமல் சிலபஸுமே எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துங்க. டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நிறைய விதமான டீட்டெயில்ஸ், எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுற ப்ராசஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபைல் கேபி எந்தெந்த சைஸில் வந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா இதுக்கு அப்ளிகேஷன் வந்து ரொம்பவே லேட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த டேட் வந்து நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிக்ளரேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அண்ட் எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும். ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, ஸோ சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் போன்ற இடங்களில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேஸ் 1 எக்ஸாமினேஷன் மட்டும்தான். அண்டு ஃபேஸ் 2, ஃபேஸ் 1ல் பாஸ் பண்ணிட்டு ஃபேஸ் 2 எக்ஸாமினேஷன் எங்கே நடக்கும் அப்படின்னா ஸோ சவுத் ஜோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை ஆகிய ரெண்டே ரெண்டு பிளேஸில் மட்டும்தான் ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும், phase 2 examination. And paper 4 அந்த எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஸோ சென்னையில் மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான ட்ராவல் அலவன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட சொந்த காசை போயிட்டு தான் நீங்கள் போட்டு தான் வந்து எக்ஸாமினேஷன்லாம் போயிட்டு எழுதிட்டு வரணும். ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணி. ஸோ அப்ளை பண்ணுறத பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு, க்ளோசிங் டேட்டு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அண்டு ஃபோட்டோகிராஃபிலாம் என்ன இதில் சைஸில் இருக்கணும், அது இல்லாமல் டிக்ளரேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நோட் பண்ணி உங்களோட நேம்லாம் போட்டு டிக்ளரேஷன்லாம் கரெக்டாக எழுதி ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலியமாக அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஓகேங்களா? நீங்கள் டேரெக்டாக வெப்சைட் போயிட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து ரொம்ப நாட்களில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த மாதம் வந்து 23ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்டார்டிங் டேட்டை பொறுத்து இந்த மாதம் 23 ரெண்டு ஸ்டார்ட் ஆகி அடுத்த மாதம் 25ஆம் தேதி வரையும் இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே நாட்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது வீடியோ வேணாலும் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான பிரத்யேகமான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ 500 ரூபா. அண்டு ஸ்டார்டிங் டேட்டு, க்ளோசிங் டேட்டு அதிகமாக வந்து சொல்லிட்டேன். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் ஆறாம் முறை நிதானமாக படித்து பார்த்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்லாம் இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு லாங்குவேஜாக. ஸோ இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ தமிழில் வந்து எக்ஸாமினேஷன் இருக்காது. ஸோ அதனால் மைண்டில் ஞாபகம் வச்சுட்டு ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ எக்கச்சக்கமாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். Official website link and notification link ரெண்டுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். மறக்காம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.